ஊரு பேரு தெரியாத இடத்துல எப்படி பொழைக்க போறோம்னு யாராவது கேட்டா ஒருத்தரை பத்தி கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். சாயல்குடி பொந்தம்புலி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல அந்த மனுஷன் பிறக்கிறாரு. அப்பாவுக்கு அப்புறம் குடும்பத்தோட சுமைய சுமக்க ஆரம்பிச்ச அவரு தான் உறவினர் ஒருத்தருடைய அரிசி கடையிலேயே ஒரு சின்ன பொறுப்புல வேலைக்கு சேர்றாரு. அன்றாடம் வேலைக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தாலும் வியாபாரத்தின் மேல பெரிய ஈடுபாடு வர ஆரம்பிக்குது. நாமளும் ஒரு நாள் சொந்தமா கடை வைக்கணுன்ற கனவு நிறைஞ்சு இருந்தது. ஆனா அப்போதைக்கு அது ஒரு கனவா மட்டுமே இருந்தது. இன்னொரு பக்கம் குடும்ப சூழ்நிலையும் அவரை துரத்திக்கிட்டே இருந்தது. ஆனாலும் கூட அவருக்கு வியாபாரத்தின் மேல உள்ள ஈடுபாடு சற்றும் குறையல. அதே ஆர்வத்தோட மதுரையில உள்ள ஒரு துணிக்கடையில கேஷியரா வேலைக்கு சேர்றாரு. அங்கதான் அவருடைய இலக்கை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உருவாகுது. காரணம், அங்க அவரு வெறும் கேஷியரா மட்டும் இல்லாம அங்க நடக்கிற விற்பனை யுக்திகளையும் வாடிக்கையாளர்கள் எதிர்பார்ப்பு என்ன, டெக்ஸ்டைல் மார்க்கெட்ல என்ன நடக்குது, இப்படி பல விஷயத்த தெரிஞ்சுக்கிறாரு, கத்துக்கிறாரு. அங்க இருந்துகிட்டே மொத்த டெக்ஸ்டைல்ஸ் சந்தைய கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கும் மேல ஆய்வு செய்யறாரு. ஒரு நாள் முடிவும் செய்யறாரு. தான் கிட்ட இருக்க ஒரு சின்ன முதலீட்டை வச்சு சென்னையில ஒரு மென்ஸ்வியர் கடைய திறக்கலாம்னு முடிவெடுக்கிறாரு. தனக்கு நெருக்கமானவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லும் போது ஊரு பேரு தெரியாத இடத்துல என்ன பொழைக்க போற அப்படின்ற பதில் மட்டும்தான் கிடைச்சது. ஆனாலும் எந்த வார்த்தைகளாலையும் அவரோட மன உறுதிய உடைக்க முடியல. சொன்ன மாதிரி தலைநகரமே திரும்பி பார்க்கிற மாதிரி தன்னோட கடைய மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில 25 ரூபாய்க்கு டி-ஷர்ட் தரோன்னு விளம்பரம் செஞ்சு சரியா 2019 மே 25 தன்னோட முதல் கடைய ஆண்களுக்கான ஆடையகமா பல்லாவரத்துல திறக்கிறாரு. அதுதான் நம்ம ஃபோக்கஸ் மென்ஸ்வியர். ஊரு பேரு தெரியாத இடத்துல என்ன செய்ய போறேன்னு கேட்ட எல்லாருக்கும் அந்த ஒரு நாள் பதில் கிடைச்சது. யாரும் எதிர்பார்க்காத, ஏன் அவரே எதிர்பார்க்காத ஒரு மக்கள் ஆதரவை கூட்டம் கூட்டமா வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இந்திரா காந்தி சாலையே ஸ்தம்பிச்சது. ஆனாலும் தன்னோட இலக்குக்கு அவர் முற்றுப்புள்ளி வைக்கல. கதையும் இன்னும் முடியல. இந்த பெரிய வரவேற்பை பார்த்து மிரண்டு போன சிலர் அவரோட வளர்ச்சியை தடுக்க பல விஷயங்களை அவருக்கு பின்னாடி செஞ்சாங்க. ஆனாலும் அவரை நம்புனவங்க, அவரோட வியாபாரம் செஞ்சவங்க யாருமே அவரை விட்டு போகல. காரணம் ஒன்னே ஒண்ணுதான், நாணயம். யாருக்கிட்ட எந்த வியாபாரம் செஞ்சாலும் கூடுதலாகவோ குறைவாகவோ கொடுக்கல் வாங்கல் இருந்தா கூட சரியா சொன்ன மாதிரி திருப்பி கொடுக்கக்கூடியவராய் இருந்தாரு. இந்த நாணயத்தை தாண்டி இவரோட வளர்ச்சிய யாராலையும் எதுவும் செய்ய முடியல. வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கும் வெறும் சம்பளத்தையும் தாண்டி அவங்களோட திறமை அப்புறம் உழைப்புக்கேற்ற ஊக்கத்தொகையும் அள்ளி கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
இங்க வளர்ச்சி நமக்கு மட்டுமானது இல்ல, நமக்கு உண்மையா இருக்கிற ஒவ்வொரு ஊழியர்களும் வளரணும். இப்படி தன்னோட நிறுவனத்துக்குள்ளே இருந்த ஊழியர்களை ஊக்குவிச்சு பதவிகளை உயர்த்தியும் அவங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கு நம்பிக்கையும் அடித்தளமும் அமைச்சு கொடுத்திருக்காரு. இப்படி உண்மையும் அன்பையும் மட்டுமே தன்னை சுத்தி வச்சுக்கிட்டு தன்னோட அடுத்த கடையையும் மேடவாக்கத்துல 2023 ஜூலை 8ஆம் தேதி திறந்தார். மீண்டும் அதே மக்களின் பேராதரவு. சரியா 2024 ஒரே வருஷத்துல மார்ச் 16ல அரும்பாக்கத்திலையும் டிசம்பர் 14ல வளசரவாக்கத்திலையும் தன்னுடைய கிளைகளை நிறுவி வியாபாரத்தை மிகப்பெரிய அளவு சந்தைப்படுத்தினாரு, விரிவுபடுத்தினாரு. கூட்டம் கூட்டமா மக்களோட வருகை இருந்தது. கட்டுப்படுத்த முடியாம காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கிற அளவு கடையின் வியாபாரம் மாறி இருந்தது. இப்படி எண்ணற்ற தடைகளையும் தாண்டி பெரும் மக்களின் ஆதரவோடு ஒரு பெரிய நிறுவனத்தை உருவாக்கிய அந்த ஒரு மனிதர் தன்னோட 36 வயசு வர பெரிய அளவுக்கு எதுவும் சம்பாதிக்கல. சாதாரண வேலையை செஞ்சுக்கிட்டு தான் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு வாழ்க்கைய கவனிச்சுக்கவே சிரமப்பட்டாரு. ஆனா இன்னைக்கு 200க்கும் மேற்பட்ட ஊழியர்களோட அவருடைய ஃபோக்கஸ் மென்ஸ்வியர் மக்களின் பேராதரவோட தன் அடுத்தடுத்த இலக்கை நோக்கி ஒளிர்ந்து கொண்டே இருக்கு. தொழில் தொடங்கும் போது அவரை கண்டுக்காதவங்க கூட இன்னைக்கு அவரை சந்திக்க வரிசையில காத்திருக்காங்க. தனி ஒரு மனிதரா அவருடைய மன உறுதி மற்றும் வியாபாரத்தின் மீதுள்ள ஆர்வம் அவருடைய இலக்கு எதுன்னு புரிய வச்சுச்சு. இங்க நாம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒண்ணுதான். வாழ்க்கையில இலக்க அடைய வயசோ பின்னணியோ முக்கியமே கிடையாது. உங்ககிட்ட இருக்கிற மன உறுதி, உழைப்பு, விடாமுயற்சி இது மட்டும்தான் உங்க வளர்ச்சியை தீர்மானிக்க போகுது. நிச்சயமா இந்த ஒரு மனிதனின் வாழ்க்கை பயணம் உங்கள் வளர்ச்சிக்கான முதல் ஒளியாக மாறட்டும். இதோ நம்மில் ஒருவராய் நமது நிறுவனத்தின் தலைவர் திரு சி. அஸ்ரஃப் அலி அவர்கள். உன்னால் முடியும். இன்னும் நமது இலக்கை விரிவாக்கிக் கொள்வோம். இது ஆரம்பம் மட்டுமே. நன்றி.